அடுத்தது காந்தி பேரை வச்சுட்டு தண்ணி அடிக்கிற மாதிரி சீன் வச்சிருக்கீங்க. தவிர அவரை
என் ஃப்ரெண்டு பேரும் காந்தி சார். ஏன்னா காந்தி பேர் வச்சாலே சரக்கு அர்த்தம் சார். இது அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
தவிர ஒரு அரசியல் தலைவர் வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி.
என் ஃப்ரெண்ட், என் பெஸ்ட் ஃப்ரெண்டு பேர் காந்தி. அவன் என்னென்ன பண்றான் தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மோசமான பையன் அவன்.
அதான்
அதற்கு நான் வந்து மகாத்மாவை சொல்ல முடியும். மகாத்மா காந்திங்கிறது மகாத்மா தான். அது எப்படி நீங்க கம்பேர் பண்ணலாம்? This is very bad comparison.
சரி, காந்தி கலவரம் பண்றாங்கிறது தான் ஒன்லைனா?
காந்தி எதுக்கு கலவரம் பண்றாரு?
இப்ப படம் வந்து வந்துட்டு இருக்கு.
நான் ஒரு ட்ரெய்லரே ஃபுல் படம் ஒரு கதையே சொல்லியிருக்கேன், காந்தி கலவரம் பண்ற எங்க இருந்து கேக்குறீங்க நீங்க கேள்வி? ஏங்க ஏங்க இப்படி பண்றீங்க நீங்க?
இல்ல காந்தின்னு பேர் இருக்கேன்னு கேட்டேன். அப்புறம் விஜயகாந்த் வர்றதா சொன்னாங்களே, அந்த மாதிரி உண்டா? அடுத்தது ஒரு கடைசி கேள்வி.
ஏன் எல்லாமே கேட்டிருக்கேன், யாரெல்லாம் வேணும், யாரெல்லாம் படத்துல இருக்கிற சர்ப்ரைஸ் எல்லாத்தையும் வரிசையா கேட்டிருக்கேன், வரிசையா நாங்க சொல்லிட்டே இருக்கேன்.
சரி, ஓகே. அடுத்தது கடைசியில முப்பாட்டன் முருகன் பாடுறது வருது, அது அரசியல் ரீதியான ஒரு விஷயமா?
கில்லி ரீதியா ஒரு விஷயம். கில்லி படம் பாத்தீங்களா? கில்லி படம் பாத்தீங்களா நீங்க? பாத்து பாத்தீங்களா இல்லையா?
பாருங்க பாருங்க.
அந்த படத்துல வந்துச்சா?
ஆமா,
அந்த படத்துல ஏன் நீங்க அரசியல்னு கேட்கல?
அப்ப அவர் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா?
சரி, இப்பவும் கில்லிக்காக தான் அது கில்லி ரெஃபரன்ஸ் சார். இனிமே சத்தியமா குடிக்க மாட்டேன்னு சொன்னது எந்த ரெஃபரன்ஸ் நினைக்கிறீங்க நீங்க?
மங்காத்தா
ஆ, அது கேட்கல, அவ்வளவுதான். இப்ப எங்களுக்கு பிடித்த படங்கள்ல இருந்து நாங்க ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சோம், இது அவ்வளவுதான் மேட்டர் தவிர
மீனாட்சி,
வெங்கட் சார் இங்க சரிங்க.
மீனாட்சி,
அதாவது விஜய் சார் இப்போ கட்சி தொடங்கிட்டாரு. இப்போ நடிகர் மட்டும் கிடையாது, அரசியல் தலைவரும் கூட.
செந்தில் உள்ள
அப்போ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விஜயகாந்த் சாருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா டி கோடோடைய அவருடைய கொடிகள் வந்து மோதிரங்கள்ல, அவருடைய சட்டைகள்ல கொடிகள்லாம் இருக்கும்.
இல்ல எதுவுமே பண்ண இது எதுவுமே அந்த மாதிரி எதுவுமே எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல.
அந்த மாதிரி இந்த படங்கள் இருக்கிறதா ஒரு ஒரு டாக் இருக்கு.
அவர் பண்ணணும்னு சொல்லல. இன்னும் எங்களுக்கு கட்சி கொடி என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அதனால வந்து அதெல்லாம் நாங்க யோசிக்கவே இல்லை. அது அவரும் யோசிக்கல. அவர் வந்து ஒரு படத்தை படமா தான் பாக்குறாரு. அந்த படத்துல வந்து எந்த இடத்துலயும் நான் அரசியல் பேசணும், அரசியல் சொல்லணும், மக்களுக்கு இது மாதிரி பண்றேன் அந்த மாதிரி பண்றேன், ஒரு இடத்துல கூட அவர் சொன்னது கிடையாது. இந்த படம் அதுக்கு அந்த படத்தோட ஜஸ்டிஸ் தான். நீங்க படம் பாருங்க, அவரா இப்படி பண்ணிருக்காருன்ற மாதிரி பேசுவீங்க. ஏன்னா அதுல வந்து எந்த ஒரு அரசியல் இதுவுமே வந்து நாங்க நாங்களும் வைக்கல, அவரும் வைக்க சொல்ல. இதே கேள்விதான் நிறைய பேர் மாத்தி மாத்தி வேற வேற விதமா கேக்குறீங்க.
ஓ
இனிமேல் குடிக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு டைலாக் வருது மங்காத்தா படத்தினுடைய டைலாக். இப்போ அஜித் சாருடைய ரசிகர்களையும் காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த டைலாக்கா?
இல்ல இல்ல, இது வெங்கட் பிரபுவோட டைலாக் அது. ரெண்டு பேரையும் நான் தான் சொல்ல வச்சேன்.
ஒரு மீனாட்சி, ஒரு நிமிஷம். மீனாட்சி, ஒரு ஒரு- ஒரு நிமிஷம்,
ரெண்டு ரெண்டு பேர் அது அஜித் சாரா சொல்லலையே, அது நான் தானே சொல்ல வச்சேன். ரெண்டு பேரையும் ரெண்டு பேருமே ஒரே டைலாக் தான் பேசுறேன்.
ஒரு ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பழனி, செந்தில் கேளுமா, கேளுங்க.
சார், ஜெமினி மேன் இந்த படத்தோட இன்ஸ்பிரேஷன் கதை வந்து அங்கிருந்து வந்தது அப்படின்றாங்க. அது அது பல காலமா சொல்லப்பட்டுட்டே இருக்கு படம் தொடங்குனதுல இருந்து. உங்க கருத்து என்ன இதுல?
அது நல்ல படம் தான். அது அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். Will Smith எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த படம் வந்து ரிலீஸ் டைம்லேருந்தே நான் பார்த்துட்டு இருக்கேன் அந்த படம். அந்த படத்துல இல்ல இந்த படமும் அந்த படமும் சத்தியமா ஒண்ணு கிடையாது.
சார், அது இந்த படம் அந்த படத்தோட.
நீங்க படம் பார்த்த அப்புறம் நீங்க வந்து உங்களுக்கு பார்த்து நான் கேட்பேன், யார் சொன்னா உங்களுக்கு ஜெமினி மேன்? ஏன்னா ஒரு டிஏஜ் பண்றது அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க. ஒரு வில் ஸ்மித்தை வந்து சின்ன வயசு will Smitha காட்டுறது வந்து அந்த படம் தான் வந்து முதல் முதல்ல அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணது அந்த படம் தான். அந்த அதனால நாங்க வந்து இப்போ சின்ன வயசுல ஒரு சின்ன வயசு கேரக்டர்ல ஒரு விஜய் சாரை காட்டுற உடனே நான் பிடிச்சிட்டேன், அதே படம் தான். அப்படி நான் சென்னை டுவெண்ட்டி டூ ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்களா நீங்க?
இல்லைன்னா நீங்க தயவு செஞ்சு இப்போ போய் கூகுளில் Chennai twenty eight part two ஓட டீசர் பாருங்க. அதுலயே சொல்லியிருப்பேன் நான், மாப்பிள்ளையை காணோம், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளையை காணோம். இது என்ன படம்? Hang over. ஆனால் சென்னை டுவெண்ட்டி எயிட் ஹேங் ஓவரா இல்லை. இந்த மாதிரி தான் சார். சும்மா உடனே ஒரு சின்ன விஷயத்தை வச்சு நான் உடனே படம் பார்த்தப்பறம் நீங்க என்ன என்ன கருத்து சொன்னீங்கனாலும் நான் ஏற்றுக்கிட்டேன்.
வெங்கட் பிரபு சார்,
ஒ- ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நீங்க நிறைய கேள்வி கேட்டீங்க சார்.
மீ- மீனாட்சி, மீனாட்சி,
நீங்க
வெங்கட் பிரபு சார், விஜய் படம் ஒவ்வொரு படம் வரும்போது நிறைய அரசியல் ரீதியா வேற தேட்டரு வேற பிரச்சனைகள்லாம் நிறைய கொஞ்ச காலமா வந்துட்டு இருக்கு.
எல்லாரும் கேட்போம், எல்லாரும் கேட்போம். மீனாட்சி.
இப்ப அரசியல் கட்சி தலைவரான பிறகு இந்த படம் வருது, ஏதாவது வந்து எதிர்பார்க்கீங்களா? ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் பிரச்சனைனாலதான் பாடல் வெளியீட்டு விழாக்கே உங்களுக்கு நேரு ஸ்டேடியம் கிடைக்கல அப்படின்னு வேற ம- அழுத்தம் இருக்குங்காங்க. அந்த மாதிரிலாம் வரும்னு எதிர்பார்க்கீங்களா? அப்படி வந்தா எப்படி சமாளிக்க போறீங்க?
இல்ல, ஒரு நிமிஷம். இது வந்து இல்ல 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 இது ப்ரொடியூசர் சைட்ல எனக்கு அகுரம் சார் சொன்ன ஒரு தகவல், ஆடியோ லான்ச்சுக்கு எந்த ஒரு ஸ்டேடியத்தையுமே இது வரைக்கும் அணுகவே இல்லை.
அது அவரே சொல்றாரு. ஆ,
As it is.
அது நீ சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க,
அது இன்னும் அதுதான் ஒரு உங்களுக்கு ஒரு கூடுதல் தகவலா சொல்லிடுறேன் நான்.
சொல்லுங்க. இல்ல, அரசியல் பிரச்சனை காரணம் தான் ஆடியோ லான்ச்சுக்கு வந்து இடம் கிடைக்கல, அரசியல் பிரச்சனை அப்படிங்கிற.
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சார், நாங்கள் இன்னும் ஆடியோ லான்ச் பற்றியே பேச ஆரம்பிக்கல.
பேசவே இல்லை. ம்.
நாங்கள் இனிமே தான் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணி பிளானே பண்ண போகிறோம். We have not approached anybody.
Ma'am, ஏன் இவ்வளவு நாளா வந்து பாடல் வெளியீட்டு விழாவுக்கு பிளானே பண்ணல?
Madam madam madam
எப்பயுமே விஜய் படங்கள் வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பாடல் வெளியீட்டு விழா அந்த இது ஆரம்பிச்சிருங்க.
Chitramani sir கேளுங்க. இல்லை சார், பிகிலுக்குமே ஒன் வீக் முன்னாடி தான் பிளான் பண்ணோம். இது ரெண்டாவது படம். So I think I know the process well.
அப்ப இது நடக்குமா? பாடல் வெளியீட்டு விழா நடக்குமா?
ஆ, நாங்கள் சாரை கேட்கணுங்க, அதுதான்.
நடக்குமா? அவங்க ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரல நீங்க. அதான் ஃபர்ஸ்ட் சொன்னோம், டூ த்ரீ டேஸ்ல நாங்க அனௌன்ஸ் பண்றோங்க.
ஆமா, ஆ ஓகே, ஆமா, எஸ்.
எங்களுக்கே தெரியல, விஜய் சார் எல்லாருமே அவங்க அப்பா எல்லாம் பேசின அப்புறம் தான் நாங்க வந்து
See, ஏன்னா இது ஒரு பேன் இந்தியா ஃபிலிம், மூணு லாங்குவேஜ் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ஒர்க் இருக்கு எல்லாருக்குமே. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் நாங்கள் முடிச்சு டெலிவரி கொடுத்துட்டா இதை பத்தி யோசிக்கவே முடியும்.
madam madam
Palanikumar கேளுங்க.
நாங்க சார், நாங்க யாரையுமே வர வேணாம்னு சொல்லல. எங்க படம் வருது, அவ்வளவுதான்.
மேடம் மேடம் விஜய் படத்துல காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அதிகமாக உள்ளதுன்னு சொல்றீங்க.
ஆமா
இது வியாபாரம் உங்களுக்கு திருப்தியா இருந்ததா?
ஆமா சார், ப்ராஃபிட்டபிள்.
ஆ சாரு சார் ஒரு டைலாக் சொன்னாரு, ஒரு ஆள் கிடைச்சாலே நல்லா இருக்கும், ரெண்டு பேர் கிடைச்சாங்க, அதனால ரெ- நல்லா பிரமாதமா பண்ணியிருக்கோம்.
நாங்க இப்போவே ப்ராஃபிட்டபிள் தான். அது விபி சாருக்கும் தெரியும். ம் ஆமா, டபுள் தமாக்கா தான் சார். கண்டிப்பா ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி.
திருப்தி தானே? ஓகே.
சார், இங்க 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 பாருங்க சார்.
எங்க? அது அங்க அங்க சார், அங்க.
சிங்கம் ஆல்வேஸ் சிங்கம்னு ஒரு டைலாக்கு, அப்புறம் புது லீடர் வர்றாரு அப்படின்னு ஒரு டைலாக்கு காலில இருந்து தெரிக்கிறது, அதை பத்தி சொல்லுங்க.
அதான் சொல்றேன், அது இப்போ நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கிறத பொறுத்து தான் அது. இந்த கதையில வந்து புது லீடர் வராருங்கிறது வந்து அந்த கதையில இருக்கிற ஒரு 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 விஷயம். அதே மாதிரி வந்து lion is always a lion அப்படிங்கிறது வந்து பொதுவாக நம்ம சொல்ற ஒரு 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 ஸ்டேட்மெண்ட்னு சொல்லலாம். என்னதான் வயசானாலும் வந்து சிங்கம் என்னைக்குமே சிங்கம் தான் அப்படிங்கிறது அந்த கேரக்டருக்கு பொருந்தின மாதிரியான ஒரு ஒரு இடத்துல வர டைலாக் தான். ஸோ எதுவுமே அது அதான் சொல்றேன், அரசியலாக எதுவும் யோசிச்சு வைக்கல.
சார்.
நெக்ஸ்ட். இங்க இங்க சார் பின்னாடி கொஞ்சம் மைக் பின்னாடி ஒரு நிமிஷம் இருமா, கொஞ்சம் மைக் பின்னாடி கொடுங்க.
மைக் அங்க இருக்கு,
இல்ல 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 இங்க இங்க ஒரு நிமிஷம் பின்னாடி கொடுங்க பாலா, ஒரு நிமிஷம் கொடுத்துட்டு அப்புறம் நீங்க வாங்கிக்கலாம் பாலா. நீங்க எவ்வளவு கேள்வி வேணா கேட்கலாம், ஒன்னும் தப்பு இல்ல.
இந்த ஒரு வருஷமா வந்து விஜய் கூட பயணம் பண்ண ஒரே ஆள்
ஒரு நிமிஷம் பள்ளிக்குமார் மைக்ல பேசுங்க,
மைக் கேட்கல, மைக் கேட்கல.
ஆன் ஆன் பண்ணு.
Sir sir Venkat sir sir இங்க
ஏன்னா ஒரு நிமிஷம் இருக்குமா, ஒரு நிமிஷம் இருக்கு, ஒரு நிமிஷம் அவர் கேட்டு
அவர் கேள்வி முடிச்சுட்டோம்.
சார். விஜய் சார் கூட ஒரு வருஷமா பயணம் பண்ண ஒரே ஆர்டிஸ்ட் நீங்க மட்டும்தான். அதாவது டைரக்டர் அவரு உங்க கூட நடிக்கும் போது தான் நான் வந்து அரசியலை விட்டு விலகிறேன், சினிமா போ சினிமா விட்டு விலகிறேன், அரசியல் போறேன்னு சொல்லியிருக்காரு. ஓகேயா? அரசியலுக்கு போறேன்னு சொல்லியிருக்காரு. சினிமா
என்ன கொடுமை சார் இதெல்லாம், கொஞ்சம் அநியாயமா இல்ல? உங்களுக்கு உங்களுக்கே மனசாட்சி இல்லையா உங்களுக்கு?
அவரு இதை பத்தி ஏதாவது சொன்னீங்களா நீங்க? அவரு
சரி, ஆஸ் அ ஃபேன் நான் அவர்கிட்ட சொன்னேன், ஏன் ஏன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் படங்கள்லாம் பண்ணலாமே, அப்பப்போ பண்ணலாமே அப்படின்னா நான் சிரிச்ச இதுல நான் பாப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாரு தவிர மற்றபடி நாங்க அரசியல் ரீதியா எதுவுமே நான் பேசுறது கிடையாது.
அவர்
அவரும் என்கிட்ட வந்து அடுத்தது நான் அரசியல் என்ன பண்ணலான்னு இருக்கு அந்த மாதிரி என்கிட்டயும் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து அவங்க ஏன்னா ஆனா நிஜமா தானே நீங்க தானே இப்படி கேக்குறீங்க, அதெல்லாம் ஒண்ணு நாங்க வந்து அரசியல் பத்தி நிஜமா அவருடைய மனசு, அவருடைய ஆசைகள், அவருடைய ட்ரீம்ஸ் அவர் ஃபாலோ பண்றாரு.
இல்ல, நிறைய ஃபேன்ஸ் வர அவர் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
நானும் ஆஸ் அ ஃபேன் எனக்கும் அவர் நடிக்கணும்னு தான் ஆசை. ஆஸ் எல்லாருக்குமே அந்த ஆசை. இவங்களெல்லாம் விட்டா வந்து அவங்க தீ குளிப்பாங்க அவங்க. அந்த மாதிரி அவங்க பயங்கரமான ஒரு தீவிர ரசிகை. நாங்க வந்து நிறைய சண்டையெல்லாம் போட்டுருக்கோம் அதனால. பட் இல்ல சீரியஸா சொல்றேன், ஆஸ் அ ஃபேன் எல்லாருக்குமே அது ஒரு ஒரு ஆசை இருக்கு இல்லையா? We want இன்னும் நிறைய அவர் படத்துல அப்பப்போ நடிக்கணும் ஒரு ஆசை இருக்கு. பட் ஆனா அவருக்குன்னு ஒரு ஆசை இருக்கு, அவருக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கு. அதுக்கு நம்ம எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய.
சார் விபி சார் இங்க சார் விஜயகாந்த் சார் வந்து ஏஐ மூலியமா நம்ம இதுல கொண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரேமலதா மேம் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க, எங்களை கேட்டுட்டு தான் இதை பண்ணணும், இல்லாட்டி பண்ணக்கூடாது.
இல்ல அவங்களே முன்னாடி சொல்லிட்டாங்களே, அவங்க சொல்லி தான் உங்களுக்கே தெரிஞ்சது. கோட் படத்துல வந்து எங்களை கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பண்றாங்கிறது அவங்களே தானே சொன்னாங்க.
Yes yes sir yes sir ஓகே சார். அப்ப கண்டிப்பா இதுல அவர் இருக்காரா? ஏன்னா இதுல இருக்கிற எல்லா எதிர்பார்ப்பு மாதிரியும் ஓகே, இதுல எதுவும் மென்ஷன் பண்ணல.
அவங்களே சொன்னப்புறம் இல்லைன்னா எப்படி? அவங்களே தானே சொன்னாங்க, நான் சொல்லி அவங்க தானே சொன்னாங்க வந்து.
ஓகே சார், ஓகே சார், நான் இதுல
அவ்வளவுதான்,
V P
பார்க்கல sir.
அவங்கள்ட்ட தான், அவ்வளவுதான்
V P sir sir இங்க
Thank you.
இங்க இங்க மைக் முன்னாடி கொடுங்க.
சார், விபி சார் இங்க, வெங்கட் பிரபு சார் சார் இங்க சார் ப்ரோ சார் இப்போ வந்து படத்துல ஆக்சுவலி நீங்க சிஎஸ்கே ஃபேன் நல்லா தெரியும், பயங்கரமான ஃபேன்.
சார்.
அண்ட் பேரலல்ஸா டயலாக்ஸ் நிறையவுமே இருக்கு, references. So Dhoni and Vijay sir கூட கம்பேர் பண்ற மாதிரி ரைட்டிங்ஸ் இருக்கா? அண்ட் அதர் திங், பர்சனல் லெவல்ல you do you think they have anything in common so that அது மாதிரி ரெஃபரன்சஸ் இருக்கு?
எனக்கு விஜய் சார் தெரிஞ்ச அளவு தோனி தெரியாது.
ஏன்னா நான் விஜய் சார் கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் டிராவல் பண்ணேன். தோனி அவங்களோட ஒரு ஒன் இயர் நான் டிராவல் பண்ணேன்னா கண்டிப்பா ரெண்டு பேரோட கம்பே கம்பேரிசன் சொல்றதுக்கான, நம்மளும் உங்களை மாதிரி வெளியில இருந்து டிவியில பார்த்து கிரவுண்ட்ல இருந்து பார்த்து தான் எனக்கு தோனி அவ்வளவா தெரியுமே தவிர, ஆனால் விஜய் சார் க்ளோஸா அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலா தெரியும். ஸோ எனக்கு தோனி அவர்கள் உண்மையிலேயே அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலா எப்படி இருப்பாங்கங்கிறது தெரியாத காரணத்தினால் என்னால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது.
பட் நிறைய ரெஃபரன்சஸ் இருக்குல்ல சிஎஸ்கே ரெஃபரன்ஸ்.
சார், அது as a fan as a fan எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும், சிஎஸ்கே ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எல்லாமே பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன். இப்போ அர்ச்சனா எல்லாருமே நாங்கள் பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன்ஸ். ஸோ அது வந்து எங்களுக்கு அந்த படத்தில் கதையில தேவைப்பட்டுச்சு. தேவைப்பட்டதுனால வந்து நிறைய சிஎஸ்கே மொமெண்ட்ஸ் படத்தில் இருக்கும்.
சார் சரிங்க.
யுவராஜ்.
இந்த படத்துல வந்து ட்ரெய்லர்ல வந்து அண்ணா வரார் வழிவிடு, அதுக்கப்புறம் அந்த I am waiting, so இந்த டைலாக் எல்லாமே ட்ரெண்ட் செட் அப்படின்றதுனால வச்சுங்க. வேற எதுவும் ட்ரெண்ட் செட் பண்ண கிடைக்கலையா, இல்ல இதுதான் ட்ரெண்ட் செட்னு சொல்லி வச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் லேட் ஆகுமே ட்ரெண்ட் செட் பண்ணுறதுக்கு. டக்குன்னு ட்ரெண்ட் செட் பண்ண விஷயங்களே எடுத்து போட்டோம்னா டக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சு. இப்போ நீங்கள் அந்த கேள்வியே கேட்க மாட்டீங்க. நான் வேற ஏதாவது போட்டு ட்ரெய்லர் கமிங் சூன் அப்படின்னு சொன்னா அவர் கேட்பாரு. அந்த கேள்வி கேட்க மாட்டார். இப்போ கேட்கறாரு பாருங்க, அண்ணன் வரார் வழி விடுன்னு எப்படி ஞாபகம் இருந்துச்சு உங்களுக்கு? ஏன்னா அது போட்டதா தான் வருது. ஏன்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்ச பழகின விஷயம் சார், வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல இப்ப ஆஸ் யூஷுவல் இல்ல as usual Vijay sir dialogue அப்படின்றதப்போ இப்ப இந்த படத்துல வந்தது வந்து வயசாயிடுச்சு, ஸ்குவாட் விட்டு வெளியே போச்சு, இந்த டைலாக்கே எனக்கு மனப்படமா தான் இருக்கு. இது இதுக்கு முன்னாடி எதுலையும் பேசுனது கிடையாது. சோ ஆல்ரெடி இப்ப நீங்க இந்த டைலாக்கை ட்ரெண்ட் செட் பண்ணலாம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வர ரெண்டு மூணு படங்கள்ல விஜய் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், நான் சொல்லி முடிச்சிடறேன்.
இல்லை, இந்த படத்துல இந்த மாதிரி நிறைய டைலாக், படத்துல நிறைய டைலாக் வரும்.
இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு மூணு அப்படி சொல்லல, இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு மூணு படங்கள்ல எல்லாமே அதுக்கு முந்தைய படங்கள்ல இருந்து அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சு சோ அந்த ஒரு ரிமெம்பர் பண்ற மாதிரி வச்சிருந்தது.
இப்போ என்ன இந்த ட்ரெய்லர் பிடிக்கல உங்களுக்கு, அவ்வளவுதானே? ஆ,
சோ இதுதான் ட்ரெண்ட் செட்னு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களா, இல்ல வேற எதுவும் ட்ரெண்ட் செட் பண்ண முடியலையான்னு கேக்குறேன் நான்.
அது எது ட்ரெண்ட் செட்டு நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இதை அதான் கேக்குறேன், I am waiting அப்படின்றது விஜய் ஃபேன்ஸ் வந்து அப்படின்றத கேக்குறேன்.
ட்ரெண்ட் செட்டு தானே அது. இப்போ விஜய் சார் ஃபேன்ஸ் வந்து I am waiting சொன்னா கிளாப் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா?
சோ இதுவே வந்து இப்ப இதுக்கு முன்னாடி அந்த ஸ்கொயர் டைலாக் இருக்குல்ல, இது அடுத்த படத்துல வச்சா அடுத்த படத்துல இப்போ இது முந்தைய படத்துல ரெஃபரன்ஸ் அப்படின்றத கேக்குறேன் நான்.
அடுத்த டைரக்டர் வைக்கக்கூடாது. நான் இனிமேல் சொல்லிடுறேன், இனிமேல் வந்து விஜய் சார் டைலாக்ஸ் வந்து அடுத்த படத்துல நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
இல்ல அது கேக்குறேன், ட்ரெண்ட் செட் அப்படின்றது சொல்றீங்களா அப்படின்றது.
இது எனக்கு தெரியல சார், எனக்கு அது ஒரு தியேட்டர் மூமெண்ட்டா இருக்குங்கிறது தான் ஐடியாவே. ஒரு தியேட்டர்ல ஃபேன்ஸை செலிப்ரேட் பண்ணணுங்கிறது தான் ஐடியாவே தவிர, நான் வந்து ஒன்று ஒரு ஒரு விஷயம் சொல்லி அது வந்து அடுத்த படத்துல அவங்க என்ஜாய் பண்ணணுங்கிறது ஐடியா. இந்த இடத்துல நீங்க தியேட்டர் வரீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு செலிப்ரேஷனா இருக்கணுங்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும் தான் நான் யோசிச்சேனே தவிர, இது இல்லைன்னா நான் எதுக்கு நிறைய பேர் சொன்னாங்க எதுக்கு அண்ணா வரார் வழி விடு வைக்கிறீங்க, அது வந்து லோகேஷ் படத்துல வந்துச்சு, அது நீங்க எப்படி வைக்க நீங்க ஏன் வைக்கிறீங்க, நீங்க புதுசா சொல்லி எனக்கு தேவையில்லை. எனக்கு அது லோகேஷ் நல்லா தான் பண்ணியிருக்காரு, அது சூப்பரா பண்ணியிருக்காரு, அது எல்லாருக்கும் மனசுல பதிஞ்சிருச்சு. அது நம்ம கேட்டோடனே அந்த ரெஃபரன்ஸ் ஞாபகம் வருது. அது எனக்கு தெரிஞ்சு மாஸ்டருக்கு அப்புறம் நம்ம தான் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். மாஸ்டர்ல லோகேஷ் எழுதின டைலாக் வந்து நான் இந்த படத்துல வந்து நான் அதுல டைலாகா யூஸ் பண்ணல, இதுல வந்து வெறும் ரைட்டிங்கா யூஸ் பண்ணியிருந்தேன். அந்த ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இங்கிலீஷ் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now அப்படின்னு சொல்லி தான் போடுறோம். இது ஒரு ட்ரெண்டா இருக்கு இப்போ புதுசா, அது ஒரு சின்ன பில்டப் கொடுக்குற மாதிரி. ஸோ ஹிந்தி ட்ரெய்லர்லயும் தெலுங்கு ட்ரெய்லர்லயும் ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now தான் வரும். தமிழ்ல மட்டும் ஏன் அண்ணா வர வழி விடுன்னா வந்து இங்கதான் அவங்கள செலிப்ரேட் பண்றது ஜாஸ்தி இல்லையா, நம்ம விஜய் சார் ஃபேன்ஸ் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுவாங்கிறது தான். I am waiting நான் ஆக்சுவலி மியூட் பண்ணிருக்கலாம், ஆனா வந்து அது அவர் வாய்ஸ்ல இருந்தா நல்லா இருக்குமே சொல்லிட்டு தான், ஏன்னா அது வெறும் வாய்ஸ் தான் வந்துச்சு. I am வெயிட்டிங்கிற வாய்ஸ் மட்டும் அது மியூட் பண்ணிருந்தா அது இன்னும் கொஞ்சம் நீங்களாம் கேள்வி கேட்பீங்களே அப்படிங்கிறதுக்காக வச்சிட்டேன் நான்.
வெங்கட் பிரபு சார், உங்க லைஃப்லயும் சரி விஜய் சாரோட லைஃப்லயும் சரி இது முக்கியமான படம். இந்த படத்துல ஏன் இளையராஜா சார் பாடல? அப்புறம் ட்ரெய்லர்ல திரிஷாவே காமிக்கல, உங்க மேல என்ன கோவம்?
உங்களுக்கு என்ன கோவம்? இந்த படத்துல பெரியப்பா பாடுறதுக்கான சுச்சுவேஷன் எதுவும் அமையல, அதனால அவங்க கிட்ட கேட்கல. மற்றபடி த்ரிஷா அந்த படத்துல இருக்காங்களா தெரியல. அது அது இருந்தாங்கன்னா நீங்க பார்ப்பீங்க, இருந்தா நல்லதா இருக்கும். ஆக்சுவலி
Sir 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 sir
Sir Venkat sir இங்கே சார் இங்கே sir உங்க லெஃப்ட்ல social மீடியாவில் ஒரு விஷயம் வந்துச்சு, விஜய் சார் படம் பார்த்துட்டு அவசரப்பட்டு ரிட்டையர் என்னப்பா அவங்க கூட இன்னொரு படம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் ஒன்று வந்துச்சு.
இல்லை, ரொம்ப என்ஜாய் பண்ணாரு, ரொம்ப என்ஜாய் பண்ணாரு. நிறைய விஷயங்கள் சொன்னாரு, நிறைய விஷயங்கள். It was very very happy for that moment. ஆனால் அவர் என்னென்ன சொன்னாருங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொன்னேன். அது என்னோட பர்சனலாக சொன்ன விஷயம், அதை நான் பப்ளிக்காக ஷேர் பண்ண முடியாது.
ட்ரைலர் பார்த்துட்டு மங்காத்தா விட நூறு மடங்கு இருக்குன்னு அஜித் சார் சொன்னார்.
அஜித் சார் வந்து ட்ரெய்லர் பார்த்துட்டு மெசேஜ் பண்ணாங்க.
பார்த்துட்டாரா?
மெசேஜ் பண்ணிட்டு, டே சூப்பராக இருக்குடா, விஜய்க்கும் உனக்கும் டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடுறா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க ஷூட்டில் இருக்காங்க, நான் எனக்கு டிஸ்டர்ப் பண்ணேன். ஆனால் மெசேஜ் ட்ரெய்லர் பார்த்துட்டாங்க, மெசேஜ் பண்ணிட்டாங்க.
ஒரு நிமிஷம் மைக் வாங்கிக்கோ, ஒரு நிமிஷம் மைக் கொடுமா, இங்க கொடுமா, இங்க மைக்.
sir சார் சார் உங்க படத்துல வந்து பிரேம்ஜி எப்பயுமே இருப்பாரு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதே மாதிரி இப்போ நீங்க தமிழக மக்கள் கழகம் தலைவர்கிட்ட வந்து படம் பண்ணியிருக்கீங்க. உங்க ஃபேமிலியில இருந்து தமிழக மக்கள் கழகத்துல ஒரு எம்எல்ஏ வருவாரா? தமிழக வெற்றி கழகம். ஆ சரி, எம்எல்ஏ வருவாரா சார்?
சார்
நீங்க அந்த அந்த கட்சி பேரை நீங்களே சொல்லி அனௌன்ஸ் பண்ணுங்க. உங்க ஃபேமிலில இருந்து எம்எல்ஏ வருவாங்களா அந்த கட்சிகள்?
எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா.
இல்ல இல்ல, ஒரு வருஷம் ஒரு தலைவரோட ஒரு ஒரு இருங்க சார், ஒரு நடிகரோட சார் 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 ஒரு நடிகரோட பயணம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தலைவரோட பயணம் பண்ணிருக்கீங்க இந்த படத்துல.
எனக்கு தெரிஞ்ச பிரேம்ஜி பிரேம்ஜி வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அதனால உங்க உங்க ஃபேமிலில இருந்து வருவாரா
ஏங்க, அவர் முதல் முதல்ல சொன்னதே வந்து அரசியல் வேண்டாம்னு சொன்னாரு.
இல்ல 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 இங்க இங்க ஒரு நிமிஷம் கண்ணா,
நீங்க நீங்க எல்லாம் விஜய் சார் கிட்ட கேட்கிற கேள்வியில என்கிட்ட கேட்டிருக்கீங்க.
சார்?
ஒரு நிமிஷம்.
நான் உங்க ஃபேமிலில இருந்து தான் கேட்கறேன். நான் உங்களோட தனிப்பட்ட கருத்து அது.
இல்ல இல்ல அண்ணா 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 ஒரு நிமிஷம்.
இப்போ எங்க குடும்பத்திலேருந்து யாரும் விஜய் சார் கட்சியில சேர உங்களுக்கு சரி எதுக்கு சொல்லணும்?
ஆ
நான் என் குடும்பத்துல நாங்க எந்த கட்சியில வேணா சேருவோம், உங்களுக்கு எதுக்கு சொல்லணும்? நான் நீங்க உங்க உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை நான் கேட்கறேன்.
இல்ல சார், ஒரு படத்துல
எங்க வீட்டுல பிரச்சனை மட்டும் ஏன் கேக்குறீங்க நீங்க?
சார் நீங்க பொதுமக்களுக்காக படம் எடுக்க வந்திருக்கீங்க.
சார்
ஒரு ஒரு கட்சி தலைவர், என்னோட என்னோட தலைவர்கிட்ட நீங்க படம் எடுத்திருக்கீங்க, என்னோட தலைவனை வச்சு நீங்க படம் எடுத்திருக்கீங்க, என்னோட ரசிகனை வச்சு படம் எடுத்திருக்கீங்க.
சார் அவ்வளவுதான் சார்.
அது உங்கள்கிட்ட கேட்க முடியும்.
கண்ணா கண்ணா ஒரு
சார் படத்தை பத்தி
எங்க
நிமிஷம்.
என்ஜாய் பண்ணுங்க.
தளபதியை பார்க்க முடியாததுனால பார்த்தவர்கிட்ட கேட்கற கேள்வி நான்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் கண்ணா, ஒரு நிமிஷம்.
நீங்க கேட்கிற கேள்வியே தப்பு இல்லை.
இல்ல இல்ல.
ஆமா ஆமா ஆமா, ஆ கரெக்டு தான்.